Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு கிர்லோஸ்கர் பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆடியோ ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா வாங்கி கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய பவர் டில்லர் பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் தயாரிப்பான மெகா T15 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. அதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 15 ஹெச்பி உள்ள மினி பவர் டில்லர் தாங்க. சின்ன சின்ன சந்துக்குள்ளே எல்லாத்துக்கும் ஓட்டலாங்க. பவர் டில்லர் கூட என்ன சேர்த்து இம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கேஜ் வீல் எல்லாமே கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. கேஜ் வீலும் இந்த வீடியோவில் காமிச்சிக்கிறேங்க, நீங்கள் பார்க்கலாம். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 50% இருக்குதுங்க. டயரு தெளிவாக தான் இருக்குதுங்க. வண்டி ரன்னிங்கில் தான் ஓடிட்டு இருக்குது. வர அளவு பார்ட்டி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஓன் பர்பஸ் மட்டும்தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நேரடி விவசாயிக்கிட்டேயே இருக்குதுங்க. பவர் டில்லர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா துறையூர் அருகில் தாங்க பவர் டில்லர் இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,05,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறத விவசாயி சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவர் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பவர் டில்லரை ஓட்டி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனலை போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.